ஆக இந்த நினைவுகளெல்லாம் மக்களுக்காக செய்தது. ஆனால் என்னை ஒரு குறுகிய வட்டத்திலே கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்கள் சேர்த்து விட்டார்கள். ஜாதி ஜாதி அல்ல, அந்த ஒரு குறுகிய வட்டத்திலே. இதில் இந்த புத்தகத்தை படித்துவிட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தெரு வழியாக வன்னியர்கள் வாழ்கின்ற ஒரு ஊர் வழியாக ஒரு படத்தை, அழுகிய படத்தை போகக்கூடாது என்ற நிலையிலே தான் நான் அதை தோளிலே சுமந்து சென்றது ஜாதியா? முதல் முதலாக தமிழ்நாட்டிலே இரட்டை குவளை முறையை ஒழித்தது ஜாதியா? இப்படி ஏராளமான செய்திகளை எல்லாம் ஒரு தொண்டனுக்காக ஒரு தலைவன் 15 நாள் முத்துக்குமாரோடு, முத்துக்குமார் வந்திருக்கேன், முத்துக்குமாரோடு, முத்துக்குமார் தான் விசிறுவார் அந்த ஜெயிலில் எனக்கு விசிறி வச்சுன்னு. அப்போ ஃபேன்லாம் கிடையாது. இது ஜாதியா? எந்த தொண்டன்? வன்னியர் தொண்டன் அல்லவன். ஆக இப்படியெல்லாம் சிலவற்றை எழுதியிருக்கிறோம். ஆக அரசியல்வாதிக்கு எல்லாம் படிச்சிருக்கணும். நமக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவை முக்கியமானது: நல்ல கல்வி, நல்ல சுகாதாரம், விவசாயம். 22 காமன், 22 விதமான, 22 தான் இல்லை, 22 17, அதாவது பட்ஜெட், ஷேடோ பட்ஜெட் 22, வேளாண்மைக்கு 17. ஆமாம், அதுவும் வேளாண்மை. இப்படியெல்லாம் இங்கே செய்திருக்கிறோம். மேலை நாடுகளிலே, ஐரோப்பிய நாடுகளிலே ஷேடோ கேபினட் வைத்திருப்பார்கள். ஒவ்வொரு நாட்டிலேயும் ஷேடோ கேபினட். உண்மையான கேபினட் அமைச்சர்களுக்கு தெரிந்த எல்லா தகவல்களையும் இந்த ஷேடோ கேபினட்டுக்கும் கொடுப்பார்கள். இவர்கள் அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள், தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். என்றும் நடைமுறையில் இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம்.